வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். பீசா, வெஜ் பீசா வீட்டிலேயே இருக்கிற பொருளை வச்சு எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். குக்கர்லேயும் செஞ்சு பார்க்கலாம், நம்ம அவன்லேயும் செஞ்சு பார்க்கலாம். இப்போ நம்ம ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடியது பீசா. எல்லாருக்குமே பிடிக்கும், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க சொல்லவே வேண்டாம். வீட்டில் இருக்கிற பொருள் அதோட ஈஸ்டும் சேர்த்து எப்படி பீசா செய்கிறதுன்னு பார்ப்போம். குறைந்த செலவில் 2.5 கப்பு, அதாவது இந்த கப்பில் வந்து நான் கோபுரமாக எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பு எடுத்தாலும் 2.5 கப்பு மைதா எடுத்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் வந்து சால்ட்டு, 2 ஸ்பூன் வந்து ரீஃபைன் ஆயில் எடுத்துக்கோங்க, 2 ஸ்பூன் வந்து சுகர், ஈஸ்ட்டு வந்து நமக்கு 1.5 ஸ்பூன் தேவைப்படும். வெது வெதுப்பான தண்ணீர் 1 கப் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு பவுலில் ஈஸ்ட்டு வந்து ஆக்டிவேட் பண்ணணும். அதற்கு நம்ம வந்து சுகரை பவுலில் சேர்த்துடலாம். வெது வெதுப்பான தண்ணீர். கை வந்து உள்ள கையை உள்ளே விட்டிங்கன்னா லைட்டாக கை பொறுக்கிற சூடு இருக்கணும். அந்த தண்ணி சுகர் வந்து சீக்கிரம் ஆக்டிவேட் ஆகும். அதில் நம்ம வந்து சுகரை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து ஈஸ்ட்டு கலக்கலாம். ஈஸ்ட்டு வந்து 1.5 ஸ்பூன் ஆட் பண்ண போகிறேன். 1.5 ஸ்பூன் நான் போட்டுட்டேங்க. இதில் போட்டு கலந்துட்டுருக்கேன். இது போடும்போது வீடியோ ஆஃப் ஆகிடுத்து, அதனால் என்னால் காண்பிக்க முடியல. ஈஸ்ட்டு 1.5 ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடுங்க. வெது வெதுப்பான தண்ணீர், சுகர், ஈஸ்ட் எல்லாமே வெது வெதுப்பான தண்ணியில் போடும்போது ஈஸ்ட்டு சீக்கிரமாக ஆக்டிவேட் ஆகும். ஓரமாக வச்சிடலாம். அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் நம்ம மைதா மாவை சேர்த்துடலாம். 2 கப்பு கோபுரமாக எடுங்க, இல்லைன்னா 2.5 கப்பு மைதா தலை தட்டி நீங்கள் எடுத்துக்கலாம். மைதா, கோதுமை எது வேணும்னா நீங்கள் கோதுமை மாவு இந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்தாச்சு. இதில் சுகர் 1.5 ஸ்பூன் சுகர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும் 10 நிமிஷம். ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆனதும் நம்ம இந்த மாவில் அதை சேர்க்க போகிறோம். பீஸாவில் நம்ம ஈஸ்ட்டு தண்ணி, வார்ம் வாட்டர் எல்லாம் சேர்த்துட்டு கலந்துட்டு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்தாச்சு. ஏற்கனவே ஆயில் சேர்த்துட்டேன். இதை நல்லா கலந்து கொடுத்துடலாம். கலந்து நல்லா மாவு வந்து ஒரு சேர வந்ததும் ஒரு ட்ரேயில் மாற்றிக்கோங்க. இப்போது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கையால் பிசையணும். நல்லா இழுத்து இழுத்து பிசையணுங்க இந்த மாவை. இந்த பாருங்க, மாவை நல்லா ஒரு சேர நீங்கள் கலந்து விட்டு பிசையும் போது கையில் வந்து இப்போ பிசு பிசுன்னு ஒட்ட தான் செய்யும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு வரும்போது ஒன்றா திரண்டு கையில் ஒட்டாது. இந்த மாதிரி இழுத்து ட்ரேயில் இருந்து மாவை பவுலுக்கு மாற்றிட்டேங்க. மாற்றிட்டு எண்ணெய் லேசாக அப்ளை பண்ணியிருக்கேன் உணராமல் இருக்கிறதுக்கு. இது வந்து நம்ம வந்து 1.5 ஹவர்ஸ் அப்படியே வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் வைக்கணும். ஒரு துணியை ஈரமாக்கிட்டோம், அதை அப்படியே மூடிடலாம். 1.5 மணி நேரம் ஆகட்டும். நான் இந்த பீஸா வந்து குக்கர்லேயும் வச்சு காண்பிக்கிறேன், அடுத்து அவன்லேயும் வச்சு காண்பிக்க போகிறேன். இப்போ வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். பீஸாவுக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்ம அதில் வைக்கிறதுக்காக கேரட் வந்து ஒரு கேரட் துருவி எடுத்து வச்சுருக்கேன். கோஸ் கொஞ்சம் போல் துருவி இருக்கேன். வெங்காயம் ஒன்று துருவி இருக்கேன். அப்புறம் கொடமிளகாய் க்ரீன் கலரும் எல்லோ கலரும் அதுவும் துருவல் தான். சீஸு நான் வந்து லேயர் சீஸ் வாங்கினதுனால சின்ன சின்ன துண்டுகளாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஈஸ்ட் மாவு 1.5 ஹவர்ஸ் நம்ம அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருக்கோம். அதுக்கு அப்புறம் நீங்கள் இந்த ஒர்க்கெல்லாம் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஈஸ்ட் மாவு ரெடி ஆனதும் நம்ம பேனில் மாற்றும் பொழுது நம்ம குக்கரையும் ஃப்ரீ ஹீட் கொடுக்கணும், அதே மாதிரி அவனையும் ஃப்ரீ ஹீட் கொடுக்கணும். பாருங்கள், பீஸா மாவு பஃபியாக வந்துடுச்சு. இப்போ மாவு பாருங்கள், நல்லா பஃபியாக எடுத்து இதை நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ ஓரளவுக்கு பெனஞ்சி ஒரு நல்லா கொஞ்சம் ப்ரெஸ்ஸிங் கொடுத்து அந்த ஹேர் எல்லாம் வெளியே வந்துடும். இது கொஞ்சம் அப்படியே நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம பேனில் மாற்றிக்கலாம். வச்சு குக்கரை வச்சிடுங்க. ஒரு லேயர் உப்பு கொட்டி ஸ்டாண்டு போட்டிருக்கேன். 15 மினிட்ஸ் நல்லா ஹை ஹீட் ஆகணும். ஹீட் ஆகட்டும், பார்க்கலாம். 15 நிமிஷம் நல்லா ஹை ஹீட் ஆகணும். அப்படி மூடி வச்சிருங்க. ஹீட் ஆகட்டும், பார்க்கலாம். இப்போ நான் வந்து அவன் பேன் வச்சிருக்கேன். இதில் வந்து ஆயில் லைட்டாக அப்ளை பண்ணியிருக்கோம். பேனில் வந்து நான் மாவு சேர்த்துட்டேங்க. இதில் கொஞ்சம் மாவு வந்து நான் நம்ம இந்த ட்ரேயில் வச்சுட்டு மீதி கொஞ்சம் மாவு வந்து வேறு ட்ரேக்கு நான் மாற்ற போகிறேன், ஹாட் மாடல் குக்கருக்காக. இந்த மாவை வந்து நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணுங்க. எல்லா பக்கமும் அப்படியே விரிச்சு விடணும். நம்ம இந்த மாதிரி விரிச்சு விடணும். பீஸா வந்து கொஞ்சம் திக்காவும் இல்லாமல் மெலிசாவும் இல்லாமல் அந்த மாவு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மாவுல கொஞ்சம் கூடுதலாக நம்ம ஈஸ்ட் வார்ம் வாட்டர் சேர்ந்துருத்தோன்னா 2 ஸ்பூன் வந்து நீங்கள் மாவு ஆட் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது.
இது நல்லா இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா நல்லா கடைசி வரைக்கும் அப்படியே இழுத்து விட்டு சேர்த்துருங்க. மாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிட்டேங்க. இந்த ஓரங்களில் கொஞ்சம் அப்படியே ப்ரெஸ் பண்ணி வச்சிடுங்க. இப்போது நம்ம இது அப்படியே இருக்கட்டும். அவனில் ஃப்ரீ ஹீட் கொடுத்துட்டு வந்துடலாம். இப்போ ஹாட் மாடல் பேனில் நான் ரவுண்ட் ஷேப் கொடுத்துருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு நம்ம பீஸாவை வச்சுக்கலாம். நமக்கு இந்த லேயர் லேயராக இருக்கிறதுனால ஒரே இடத்துல ஃபுல்லாக இருக்காமல் இப்படி கட் பண்ணி போட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரோல் பண்ணி கட் பண்ணதுனால ஒன்றோடு ஒன்று ஒன்றுன்ட்டு இருக்கு. இப்போ ஓரளவுக்கு நம்ம பீஸா போட்டாச்சு. அடுத்து வந்து கேரட்டு லைட்டாக போட்டுருங்க கேரட்டை. அடுத்து க்ரீன் கலரில் கொடமிளகா சும்மா லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா போதும். கோஸு, எல்லோ கலர் கொடமிளகா தான். அங்கே ஒன்று இங்கே ஒன்று வச்சிங்கன்னா போதுமானது. ஆனியன் லைட்டாக அப்படியே அங்கே ஒன்று இங்கே ஒன்று வச்சுருங்க. மறுபடியும் சீஸ். அவ்வளோதான். இப்போ ரெடி ஆகிடுதோம். அதுவும் ஒரு 15 மினிட்ஸ் ஆகிடுதோம். ஒரு 15 நிமிடத்தில் திருப்பியும் நம்ம வந்து இந்த பேஸ் எடுக்க வேண்டியிருக்கும். பீஸா பேஸ் ரெடி ஆகிடுது. இப்போ நான் குக்கரை ஓப்பன் பண்ணுறேங்க. குக்கரை 15 மினிட்ஸ் ஹை ஹீட் கொடுத்தாச்சு. இப்போ ஒரு 15 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கர் வெயிட்டு வந்து எடுத்துருங்க. வாசர் இருந்தால் பரவாயில்ல. நான் அவனில் ஃப்ரீ ஹீட்டுக்கு நான் வச்சிட்டேன். லைட் எரியுது. ஃப்ரீ ஹீட் ஆகட்டும் 15 மினிட்ஸ். இப்போது நம்ம அவனுக்கு வைக்கிற பேஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். மாவு ரெடியானதும் நீங்கள் இந்த மாதிரி மாவை ஃபோர்க்கு வச்சு எல்லா இடத்துலையும் இப்படி குத்தி எடுங்க. குக்கர்லையும் அந்த மாதிரி நான் செய்யலை. இந்த மாதிரி நம்ம குத்துறதுனால கொஞ்சம் ஏர்லாம் இருந்தால் வெளியே வந்துடும். இதுதான் பீஸாக்கு மெத்தடு. இந்த மாதிரி எல்லா இடமும் குத்துன பிறகு நம்ம ஃபில் பண்ணலாம்.
ஃபஸ்ட்டு சீஸ் போட்டுக்கிறேன். சீஸ் எல்லாமே ஒன்றோடு ஒன்று ஒட்டு எடுத்து அந்த லேயர் இல்லைங்களா, ஒரே இடத்துல லேயர் போடுறதுக்கு இல்லை நானாக கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுனா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுன்றதுனால நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து கேரட் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. லைட்டாக தூவி விட்டிங்கன்னா போதும். அப்புறம் எல்லோ கலரில் கொடமிளகாய், அடுத்து க்ரீன் கலர் கொடமிளகாய் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இந்த பீஸா சாப்பிட்டா நைட் சாப்பாடே வேண்டாம், நல்ல ஒரு ஹெவியாக இருக்கும். மஷ்ரூம் வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். ஆனியன் போட்டுட்டேன். அடுத்து நான் சில்லி சாஸ் லேசாக போட்டுடுறேன். இதில் முக்கியமான ஒன்று வந்து சாஸ் முதல்ல பேஸில் அப்ளை பண்ணணும். நான் வந்து பேஸில் அப்ளை பண்ணலை, மேலே தான் அப்படியே தூவி சாஸ் ஊற்ற போகிறேன். நீங்கள் பீஸாவுக்கு சாஸு முதல்ல அப்ளை பண்ணி போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் அடுத்து இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்படி லைட்டாக ஊற்றினாலும் சரி, அங்கங்கே அப்படி படுற மாதிரி பீஸாக்கு சாஸ் ரெடி. இது பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து மறுபடியும் சீஸு அங்கே ஒன்று இங்கே ஒன்று போட்டுருங்க. நான் வந்து டொமேட்டோ சாஸ் தான், பீஸா சாஸ் வந்து நான் யூஸ் பண்ணல, டொமேட்டோ சாஸ் தான் ஊற்றிருக்கேன். காரத்துக்கு வந்து கொஞ்சமாக சில்லி வந்து நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். பீஸா ரெடி ஆகிடுது. ஃப்ரீ ஹீட் ஆனதும் நம்ம பீஸாவை அவனில் வச்சிடலாம். பண்ணிக்கலாங்க. இந்த பீஸா பேனை நம்ம உள்ளே வச்சிடலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு 20 நிமிஷம் அவனில் வச்சுருக்கேன். வேகட்டும் பார்க்கலாம். சூப்பராக அருமையாக பீஸா ரெடியாக எடுத்து பாருங்கள். நான் கீழே எடுத்து வச்சுட்டு எப்படி ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது. ஏன்டா சாஸ் நான் வந்து கீழே தடவில அப்ளை பண்ணலைன்னா பீஸா பேஸ் மேலே நீங்கள் அப்ளை பண்ணலாம். நான் பேஸ் மேலே அப்ளை பண்ணலைங்க. லேசாக வந்து சாஸை வந்து நான் சுற்றி ஊற்றலான்ட்டு இருக்கேன். இந்த பாருங்கள், அவ்வளோதான். அவன்லேருந்து பீஸா எடுத்தாச்சுங்க. அதே மாதிரி குக்கர் பீஸாவும் ரெடியாக எடுத்து ரெண்டுமே அவனில் வந்து சீக்கிரமே எனக்கு வந்து ஒரு 15 மினிட்ஸில் வெந்துடுது. குக்கரில் வந்து அதுவும் 50 மினிட்ஸில் வெந்துடுது. சூப்பராக அருமையாக பீஸா ரெடி ஆகிடுது. மேலே சாஸ் ஊற்றுறதுனால கலர்ஃபுல்லாக ரொம்ப அருமையாக இருக்குது. நான் பீஸாவை கொஞ்சம் சூடு ஆறுனா தான் நம்ம பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். குக்கரில் வச்ச பீஸாவை நான் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சூப்பராக அருமையாக இருக்குது.
நீங்கள் ஒரு முறை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பர்ஃபெக்டாக நீங்கள் வெளியில் வாங்குறதோட நம்ம வீட்டில் செய்கிறது நல்ல ஆரோக்கியமும் தரும் மட்டும் இல்லை, சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக நம்ம செய்யலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.